இன்ஸ்பெக்டர், கிருஷ்ணனை கைது பண்ணி கூட்டு வந்துட்டீங்களாமே, அவன் என்ன அப்படி தப்பு பண்ணா? அவன் என் புள்ள, இவன் காயத்ரி அவனோட பொண்டாட்டி. என் புள்ள தப்பு பண்றவன் இல்லைங்க, விட்டுடுங்க அவனை.
அது எப்படிமா முடியும்? உங்க புள்ள என்ன பண்ணிருக்கான் தெரியுமா?
இன்ஸ்பெக்டர், என் புள்ள கிருஷ்ணனும் முகுந்தனும் அண்ணன் தம்பிங்க. ஸ்வேதா கிருஷ்ணனுக்கு அண்ணி முறை வேணும். அவளை கடத்த வேண்டிய அவசியம் என் பிள்ளைக்கு கிடையாதுங்க.
இதை பாருங்கம்மா, ஹாஸ்பிட்டல்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. முகுந்தனும் தனிப்பட்ட முறையில சாட்சி ஆதாரங்களோட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. நாங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி கிருஷ்ணனை கோர்ட்ல நிறுத்துவோம். நீங்க என்ன பேசுறதா இருந்தாலும் அங்க போய் பேசுங்க.
இன்ஸ்பெக்டர், கிருஷ்ணனை கொஞ்சம் பார்க்கலாமா?
போய் பாருங்க.
கிருஷ்ணா, என்னடா கோலம் இது? சொந்த பந்தத்துக்காக நீயே உன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிறியேடா. உனக்கு சுய புத்தியே கிடையாதா? எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டியா? போகாதே போகாதேன்னு சொன்னாலும் கேட்காம இப்படி பிரச்சனையில மாட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிக்கிறியேடா. ஏண்டா, உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, உனக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்கான்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க மாட்டியா?
இந்த பாரும்மா, தயவுசெய்து என் மனசை புரிஞ்சுக்காம சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்காதம்மா. அம்மா, நான் அண்ணனுக்கு உதவி பண்ணணும், அவன் அண்ணியை காப்பாற்றணும்னு நினச்சி நாங்கள் போகலம்மா. நான் என் பொழப்பு விஷயமா தான் அங்கே போனேன். போன இடத்துல அந்த மாதிரி ஆயிடுச்சு. அண்ணி நான் ஆபத்தில் இருக்கேன், என்னை காப்பாற்றுன்னு கதறி அழுதாங்க. பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுமா. அவங்கள காப்பாற்ற வர முடியுமா? அதான் காப்பாற்றினேன். தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா. என்னாலாம் உங்களை மாதிரி அந்த குடும்பம் வேறு இந்த குடும்பம் வேறுன்னு பிரித்து பிரித்து பார்க்க முடியாது. இந்த வரு காயத்ரி, அந்த குடும்பத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நான் சத்தியம் பண்ணி கொடுத்ததெல்லாம் உண்மைதான். ஆனால் என்ன பண்ண முடியும்? நான் பண்ணி கொடுத்த சத்தியத்தோட அண்ணியோட உயிர் தான் எனக்கு பெருசாக பட்டுச்சு. அவங்க பாவம் அழுறாங்க, காப்பாற்று காப்பாற்றுன்னு கதறாங்க.
என்னால் அதை பார்த்து சும்மா இருக்க முடியாது. இந்த பாரு, காப்பாற்றணும்னு தோணுச்சு, காப்பாற்றிட்டேன்.
டேய், ஏண்டா இப்படி அறிவில்லாம பேசுற? இதனால உனக்கு தான் நஷ்டம்.
மா இருக்கட்டும்மா, லாபம் நஷ்டம்லாம் எதிர்பார்த்து இதெல்லாம் பண்ணுறது கிடையாதும்மா. இதெல்லாம் உனக்கு புரியாது விடு. இந்த பாரும்மா, என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நான் பண்ணுறேம்மா, அவ்வளோதான். இதனால் நீங்கள் ரெண்டு பேரும் என்னை கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, காயத்ரி என்னை உதறி விட்டுட்டு போனாலும் பரவாயில்ல, சாகிற வரைக்கும் இந்த குடும்பம் அந்த குடும்பம்னு என்னால் பிரித்து பார்க்க முடியாதும்மா.
இப்ப ஜெயில நிக்கிறது நீ, அவங்க யாரும் வரல. இப்ப கூட உன் புத்தியில உரைக்கலையா?
ஏம்மா அவங்களாம் வரணும், என்னை வந்து பார்க்கணும்னு நினச்சம்மா இதெல்லாம் நான் பண்ணேன். அவங்க வரலனாலும் பரவாயில்லம்மா, ஏதோ என் தலையெழுத்து உள்ளே இருக்கணும்னு இருக்கிறேன். ஆனால் ஒன்று, அண்ணியை காப்பாற்றிட்டேன், அண்ணன் குடும்பத்துக்கு நல்லதை பண்ணிட்டேன். அந்த திருப்தி எனக்கு போதும்மா.
காயத்ரி, இவன் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டான், அனுபவிக்கட்டும். வா போலாம்.
அண்ணி அண்ணி, நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் அண்ணி. இந்த வீட்டில் என்னென்னமோ நடந்து போச்சு. நான் என் உடம்புல மனசில் இருக்கிற எல்லா சக்தியும் இழந்துட்டு நிற்கிறேன் அண்ணி. கிருஷ்ணன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அவனை சாயந்தரத்துக்குள்ளே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன் அண்ணி. இப்போ எதுவும் பேசாதீங்க அண்ணி.
அது இல்ல மாமா, நான் என்ன
காயத்ரி வேணாம், பேசாத. அவர் வார்த்தைக்கு மதிப்பு கொடு, அதான் மரியாதை. கிருஷ்ணனுக்கு எதுவும் ஆகாது, வா போலாம்.
ரொம்ப நன்றி அண்ணி.
சுதா,
என்ன அத்தை?
எனக்கு ஒரு மாதிரி மயக்கமா இருக்கு. ஸ்ட்ராங்கா ஒரு கப் காபி போட்டு தெரியாமா?
ஒரு 2 நிமிஷம் அத்தை, இந்த ஷர்ட் அயன் பண்ணிட்டு உங்களுக்கு போட்டு தரேன்.
பாவம், உன்ன சொல்லியும் குத்தம் இல்ல. நீ வீட்ல அத்தனை வேலையையும் ஒருத்தியா பண்ணிட்டு இருக்க. என் சித்தி இங்க இருந்திருந்தாலும் உனக்கு ஒத்தாசையா இருந்திருக்கும். நீ ஷர்ட் அயன் பண்ணு, அவன் ஆபீஸ்க்கு போகட்டும். அதுக்கப்புறம் முடிஞ்சா காப்பி போட்டு கொடு, இல்லன்னா வேண்டாமா. என்ன பண்றது, இந்த பாழா போன காலை அந்த கடவுள் ஒடிச்சு வைக்காம இருந்திருந்தா உன்னை தொந்தரவு பண்ணாம நானே எழுந்திருச்சு போய் காப்பி போட்டு குடிச்சிருப்பேன். என்னதான் ஆண்டவன் ஒரே இடத்துல உட்கார வச்சுட்டானே.
அத்தை இருங்க அத்தை, ஒரே நிமிஷம்.
ஐயோ வேண்டாமா, நீ வேலையை விட்டுட்டு போக வேண்டாம். அப்புறம் விஷ்ணு கத்த ஆரம்பிச்சிருவான்.
இல்லை அத்தை, பால் ரெடியாக தான் இருக்கு. காஃபி பவுடர் போட்டு கலந்து கொடுக்க எவ்வளோ நேரம் ஆக போகுது? இருங்க, இந்த வந்துடுறேன். இந்தாங்க அத்தை, குடிங்க.
சுதா, ஷர்ட் ரெடியாடா?
ஆ ரெடியா இருக்கு, வாங்க.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். மா, பேங்க்ல இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அது என்ன ஏதோ கருகிற மாதிரி வாட வருது. அடுப்புல தான் வச்சிருக்கியா?
இல்லையே.
Oh my God, oh my God, my God, போச்சு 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 போச்சு.
என்னங்க? ஐயோ,
காட், நாசமா போச்சு. என்ன சுதா, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க சுதா? கொஞ்சம் கூட சென்ஸே இல்லையா உனக்கு? என்ன பண்ணி வச்சிருக்க பாரு.
போச்சு போச்சு.
இல்லைங்க, அத்தை காஃபி கேட்டாங்க. அயன் பாக்ஸ் நிமித்தி வச்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தாங்க போனேன்.
சுவிட்ச் ஆஃப் மண்ணாங்கட்டி பண்ண. சுவிட்ச் ஆஃப் பண்ண எப்படி கருகி போகும்? எப்படி இந்த மாதிரி ஆகும்? போச்சு போச்சு, நாசமா போச்சு. ஏ, இதனோட லக்கி ஷர்ட் தெரியுமா? எவ்வளவு லக்கி தெரியுமா அந்த ஷர்ட் எனக்கு? முதல்ல நான் பேங்க்குக்கு இன்டர்வியூ போன போது இந்த ஷர்ட் தான் நான் போட்டு போனேன். ஏய், பொண்ணு பக்கம் வந்த போது கூட நான் இந்த ஷர்ட் தான் போட்டு வந்தேன். அது ஞாபகம் இல்லை உனக்கு? இது ஒரு பொக்கிஷம் மாதிரி விஷயம். பார்த்து பார்த்து அயன் பண்ண வேண்டாம். இப்படி நாசம் பண்ணி வச்சிருக்கேன்.
இல்லைங்க
அப்படியே ஆரஞ்சு தள்ளலாம் போல இருக்குது. போச்சு, நாசமா போச்சு, நாசமா போச்சு,
டேய் விடுறா, ஏண்டா?
போச்சு. சும்மா தெரியாது.
சுதா, கொஞ்சம் அக்கறையோட செய்யக்கூடாதா? இந்த ஷர்ட்டை என் பிள்ளைக்கு எப்படி ஆசாசியா வாங்கி கொடுத்தேன் தெரியுமா?
பேங்க்ல கௌரவமான உத்தியோகத்துல பெரிய போஸ்டிங்ல இருக்கிறவனா இந்த மாதிரி போனேன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான். அவன் பார்த்து சிரிப்பா, பைத்தியக்காரன் நினைப்பான் என்ன. வேற என்ன பண்றது? பொண்டாட்டி அமையறவ ஒழுங்கா அமையணும். இப்படி அமைஞ்சா இந்த மாதிரி தான் இருக்கும். ஏய், ஆபீஸ்ல இன்னைக்கு எனக்கு ப்ரமோஷன் மீட்டிங் டி. இந்த மீட்டிங் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சா எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் டி. அதுக்காக தான் இந்த ஷர்ட் அயன் பண்ண சொன்னேன். இப்படி நாசப்படுதடி. ஏய், நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். உன் கவனம் இங்க இல்லடி. கொஞ்ச நாளா உன் கவனம் இங்க இல்ல. உன் கவனம் முழுக்க உங்க அக்கா மேலேயும் செத்து போன உங்க அப்பா மேலேயும் தான் இருக்கு.
டேய் விடுறா, அவ பாட்டுக்கு ஒழுங்காதான் அயன் பண்ணிட்டு இருந்தா. நான் தான் காப்பி வேணும்னு கேட்டு அவசரப்படுத்தினதுல அவ மறந்து தெரியாம வச்சுட்டு போயிட்டாரா?
அத்தை, இல்ல அத்தை, நான் நிமித்தி வச்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் அத்தை போனேன்.
ஏய், அரைஞ்சு பல்லெல்லாம் கட்டிடுவேன். சொல்லிக்கிட்டே இருக்க, திரும்ப திரும்ப சாதிக்கிற, திரும்ப திரும்ப நடி. ஒத்துக்க உண்மையை, உண்மையை ஒத்துக்க. எனக்கு குறைஞ்சா போயிடுவேன்.
டேய் விடுறா.
வேணும் தான் பண்ணேன்னு சொல்ல.
டேய் விஷ்ணு, ஆபீஸ் கிளம்புடா.
போறேன் போறேன், போகாம இங்க இருந்து என்ன பண்ண போறேன்?
ஆபீஸ் போற நேரத்துல டென்ஷன் வேண்டாம், கிளம்பு.
மடியில தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் மருமகளை, கொஞ்சம் மருமகளை. எல்லாம் என் தலையெழுது. ஏய், நீ சரியில்லடி, நானும் பார்த்து தாண்டி இருக்கேன். ஆபீஸ் கிளம்புற நேரமா பார்த்து டென்ஷன் பண்றல. அன்னைக்கு நடன பைக் சாவி, இன்னைக்கு என் ஃபேவரட் ஷர்ட் காலி. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? இப்படி டென்ஷனோட வண்டி ஓட்டி வேகமா போய் எதுல தண்ணி லாரி வந்து மோதி ஒரேடியா நான் செத்து ஒளிஞ்சிட்டா நிம்மதியா இருப்பியா?
ஐயோ, ஏங்க இப்படி அவசரமா பேசிட்டு இருக்கீங்க?
டேய் விஷ்ணு,
வேற என்ன பேச சொல்றேன்? சனியனே சனியனே.
முதல்ல நீ கிளம்பு. எதையோ பேசிட்டு இருக்க, முதல்ல கிளம்பு இங்க இருந்து.
போறேன், போகாம நான் ஏன் எங்க இருக்கேன்? போய் ஒரேடியா ஒழிறேன்.
அழுடி அழு, நல்லா அழு. அக்காளும் தங்கச்சியுமா சேர்ந்து என் புள்ளைய என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு என்னென்ன பிளான் பண்ணீங்க? இனிமேல் நான் ஆட போற ஆட்டத்துல தினம் தினம் நீ அழுது சாகணுண்டி.
போதுங்க, இனிமே உங்க வீட்டுக்கோ வெளியிடத்துக்கோ என் பொண்ணை நான் அனுப்புற மாதிரி இல்ல. நான் விசாலத்துக்கிட்ட பழகுன பழக்கமும் போதும், அவளை நம்பி நான் என் பொண்ணை கொடுத்து இவ இவ்வளவு நாள் அவஸ்தைப்பட்டதும் போதும். இனிமே எங்க பொண்ணு இந்த வீட்டுல தாங்க இருப்பா. அவளை தேடி நீங்க யாரும் வர வேண்டாம்.
உங்கள் கோவம் நியாயமானது தான். உங்கள் கோவம் தீர்ற வரைக்கும் என் மருமக இங்கே இருக்கட்டும். ஆனால் நம்ம பிரச்சனைக்காக தான் உயிரை பணயம் வச்சு உதவி செஞ்ச கிருஷ்ணனை பலிகடா ஆக்க வேண்டாம்மா. தயவு செஞ்சு ஸ்வேதாவை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அனுப்பி வைங்க.
முடியாதுங்க. மாப்பிள்ளை தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, நீங்க அவரை வச்சு உங்க கிருஷ்ணனை காப்பாத்திக்கங்க.
அம்மா போதும், நிறுத்துங்கம்மா. நமக்கும் மனுஷத்தன்மை இருக்கணும், மனசாட்சி இருக்கணும். கிருஷ்ணன் என்ன சத்யா கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு எவ்வளவு போராடினாருன்னு எனக்கு தாமா தெரியும். என்ன காப்பாத்தி அவர் ஏமா ஜெயிலுக்கு போனோம்? அவருக்கும் ஒய்ஃப், அம்மா, குடும்பம் எல்லாரும் இருக்காங்கல்ல. நான் மாமா கூட போய் கிருஷ்ணனை வெளியில கொண்டு வரேன்.
ஸ்வேதா,
மாமா வாங்க மாமா போலாம்.
ரொம்ப நன்றிம்மா. சம்மந்தியம்மா, உங்கள் கோபம் நிரந்தரமானதில்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். நிதானமாக உட்காந்து யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கும் அது புரியும். நான் ஸ்வேதாவை கூட்டிகிட்டு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். தயவு செஞ்சு என்னை தப்பாக நினைக்காதீங்க. நாங்கள் வர்றோம். வாமா.
ச்சே.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆ வாங்க மேடம். என்ன உடம்பு பரவாயில்லையா?
பரவாயில்ல சார்.
உட்காருங்க.
இல்ல இருக்கட்டும்.
அது கிருஷ்ணன் உங்களை கடத்திட்டு போனதா ஒத்துக்கவே மாட்டேங்கிறானே. நான் எவ்வளோ கேட்டு பார்த்துட்டேன், அவன் அமைதியாவே இருக்கான். இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையும் களவுமா பிடிச்சதுனால ஸ்டேட்மெண்ட்டை ரெடி பண்ணி கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன். கடுமையான தண்டனை கிடைக்கிறது நிச்சயம்.
இன்ஸ்பெக்டர் சார், கிருஷ்ணன் ஸ்வேதாவை கடத்திட்டு போகலை. என் மகன் தப்பாக உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்.
ஆமா சார், அந்த உண்மை சொல்றதுக்காக தான் நான் இப்ப இங்க வந்திருக்கேன்
என்ன மேடம் சொல்றீங்க?
சார். என்னை கடத்தி வச்சு இவ்வளவு நாள் கொடுமைப்படுத்தினது கிருஷ்ணா இல்ல சார், சத்யா தான் சார்.
என்னது சத்யாவா?
ஆமா சார், சத்யா என்னோட மொத புருஷன். என் கழுத்துல தாலி கட்டின கையோட எனக்கு ஃபிட்ஸ் வந்துச்சுன்னு என்னை விட்டு ஓடிட்டான். நானும் அவன் கட்டின தாலிய கழட்டி எறிஞ்சிட்டேன். 2 வருஷத்துக்கு அப்புறம் நான் முகுந்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிற நேரத்துல சத்யா திரும்பவும் வந்து சட்டப்படி நான் தான் உன் புருஷன்னு என்ன டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். என் அப்பா அம்மாவை இம்சை பண்ணா. என் புருஷன் குடும்பத்தையும் விட்டு வைக்கல சார். பல லட்சம் பணத்தை மிரட்டி வாங்கினதும் இல்லாம என்னையும் கடத்திட்டு போய் ஒரு வீட்டுல அடைச்சு வச்சுட்டான். என்ன ரொம்ப கொடுமைப்படுத்திட்டான் சார். எக்ஸ்ட்ரீமா என் கைய காலை கட்டி போட்டு ஒரு வாட்டர் டேங்குள்ளயும் போட்டான். அதுல எனக்கு குளிர் ஜுரம் மாதிரி வந்து ஹெவியா ஃபிட்ஸும் வந்துடுச்சு. சத்யா அதுக்கு பயந்து என்னை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தான். அங்க எதிர்ச்சியா கிருஷ்ணன் வந்தாரு. என்னை எப்படியாவது காப்பாத்தி உங்க அண்ணன் கிட்ட சேர்த்துருன்னு நான் அழுதேன். அப்பதான் கிருஷ்ணன் என்னை காப்பாத்தி கார்ல கூட்டிட்டு போனாரு.
எல்லா கொடுமையும் பண்ணது அந்த சத்யா தான் சார். கிருஷ்ணா என் புருஷனோட சொந்த தம்பி சார். சத்யா பண்ணதெல்லாம் தெரியாம என் புருஷனும் அவனோட சேர்ந்து குடும்ப தகராற மனசுல வச்சுக்கிட்டு கிருஷ்ணனை பழி வாங்கிட்டாங்க. நான் நடந்ததெல்லாம் விவரமா இதுல எழுதியிருக்கேன் சார்.
ராஸ்கல், இவ்வளவு வேலை பண்ணிட்டு என்னையும் ஏமாத்தி சட்டத்தையும் ஏமாத்த பாக்குறானா? அவனை சும்மா விட மாட்டேன். கான்ஸ்டபிள் கிருஷ்ணனை ரிலீஸ் பண்ணியா?
சார், Okay sir.
Krishnan, இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் கிளியரா இருக்கு. அங்க ஒரு கையெழுத்து போட்டுட்டு கிளம்புங்க.
சரி சார்.
ம் ம்
Thank you sir.
Thank you sir.
ம் ம்.
இங்கே போடுப்பா.
வாப்பா கிளம்பு.
கிருஷ்ணா, ரொம்ப சாரி கிருஷ்ணா.
ஐயோ
நான் மயக்கம் ஆயிட்டதுனால என்னால உண்மையை சொல்ல முடியல. உங்க அண்ணனும் சத்யாவும் சேர்ந்து உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.
பரவாயில்ல நீ, அதை பற்றிலாம் நான் ஒன்றும் கவலைப்படல. அவன் என்ன உங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கான், நீங்கள் எப்படி சும்மா விட்டீங்க?
இல்ல கிருஷ்ணா, இப்ப கூட அவன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட் உன் அண்ணனையும் என் குடும்பத்தையும் ரொம்ப பாதிக்கும்.